Hello viewers, welcome to busy lifestyle and vlogs. இந்த vlogல உங்களுக்கு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் நான் ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்கேன். இந்த தீபாவளிக்கு நான் வந்து ஒரு சூப்பரான ஊரில் போய் செலிப்ரேட் பண்ணேன். அப்படியே பச்சை பசேல்னு சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃபுட் அண்ட் டேஸ்டியரான ஃபுட் கிடைக்கிற ஊர்லேருந்து தான் நான் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணேன். அப்படியே பார்க்குறக்கே கண்ணு பறிக்கிற மாதிரி பச்சை பசேல்னு இருந்தது. இதை பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் எங்கே போயிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட kerala லேருந்து தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நாங்கள் தீபாவளிக்கு guruvayoor போகலாம் அப்படின்னு ப்ரீவியஸாகவே நிறைய பிளான்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ ஓகே, தீபாவளி லீவ் அமைஞ்சங்காட்டி கிளம்பியாச்சு. எல்லோரும் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறது தானே, இதில் என்ன அப்படியே பெரிய சர்ப்ரைஸ் அண்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இருந்தாலும் நாங்கள் travel பண்ண பிளேசஸ் அண்டு தங்கியிருந்த இடம், அப்புறம் எங்கே எங்கே என்னென்ன நமக்கு கிடைக்கும், அண்டு கோயில் எவ்வளோ நேரம் நம்ம வந்து நின்று சாமி கும்பிடலாம், என்னெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபேமிலியை ட்ரிப் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், ஃபேமிலியாக நம்ம எல்லோரும் போகிறோம், ஒரு 20 பேர் போகிறோம் அப்படின்னா எப்படி ஒரு ஆர்கனைஸ்டாக அங்கே போயிட்டு எல்லா பிளேசஸையும் கவர் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் either by bus, car, train இந்த மாதிரி ஏதோ ஒரு டிரான்ஸ்போர்ட் மோடு மூலமாக நீங்கள் வந்து guruvayoor ரீச் பண்ணிக்கலாம். நாங்கள் காரில் தான் travel பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறங்காட்டி அவாய்ட் டோல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து தான் travel பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரா. கண்டிப்பாக guruvayoorல போயிட்டு ஒரு நாளாவது ஸ்டே பண்ணி அங்கே பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்குமே போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் வெட்னஸ்டே மார்னிங் 6 or 7 o'clock மாதிரி கிளம்புனோம். ரீச் ஆகிறதுக்கு 1 and 2 ஆகிடுச்சு. ஸோ போயிட்டு நாங்கள் ஆன்லைனில் எதுவுமே ஹோட்டல்ஸ் தேடலை, போய் நேர்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து போய் நேர்லேயே பார்த்து தான் ஹோட்டல் வந்து செக்இன் பண்ணோம். கரெக்டாக நாங்கள் போகிறக்கும் செக்இன் பண்ணுறக்கும் கரெக்டாக இருந்தது.
நாங்கள் லன்ச் எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணிட்டு போயிட்டோம். ஏன்னா காரில் தானே போகிறோம் அப்படின்ட்டு. டின்னர் கூட நான் வந்து சப்பாத்தி தக்காளி தொக்கு வந்து செஞ்சு எடுத்துட்டேன். ஒரு ஈவினிங் 5:30 மாதிரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயில் நடைக்கிட்ட ஃபஸ்ட்டு போய் குருவாயூரப்பனை தரிசிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். நீங்கள் ஈவினிங் 5:30 மாதிரி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாமியை வந்து நைட்டுக்குள்ளே வந்து பார்த்துடலாம், 9:30க்குள்ளே பார்த்துடலாம். அங்கே வந்து ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கு நமக்கு ஃப்ரீயாகவே இடம் இருக்குது. அந்த ஸ்லிப்பர் வைக்கிற இடத்துலேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சென்டர்னு ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் ஏதாவது தெரியல அப்படின்னா ஏதாவது கேட்டுக்கலாம். அண்டு கிளாக் ரூம், நீங்கள் மொபைல்ஸ்லாம் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த கிளாக் ரூமில் வச்சிடலாம். அதுக்கு மணி இருக்குது, 30 ருபீஸ் இருக்குது. ஸோ அதனால் ரூம்லேயே வந்து மொபைல் எல்லாமே வச்சுட்டு போயிருங்க. பேக்ஸ் மட்டும் அலௌட், பேகு பைசே மட்டும் எடுத்துக்கலாம், மொபைல்ஸ் வந்து not allowed.
guruvayoor கோயிலில் 2 dharisanam இருக்குது. ஒன்று வந்து இலவச dharisanam, இன்னொன்று வந்து 1000 ருபீஸ் டிக்கெட்டு. ஸோ நாங்கள் வந்து இலவச dharisanam தான் நின்றுருந்தோம். ஒரு 3 to 4 hours நிற்கிற மாதிரி இருந்தது.
சாமியை ரொம்ப கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறவங்க 1000 ருபீஸ் பெர் பர்சன் கொடுத்து நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ 5 மெம்பர்ஸ் போனீங்க அப்படின்னா 500 ருபீஸ் மட்டும் டிடக்ட் பண்ணுறாங்க. அது கூட அந்த இலவச பிரசாத கிட்டும் சேர்த்து கொடுக்குறாங்க அந்த 1000 ருபீஸ் டிக்கெட்டில்.
ஈவினிங் 5:30க்கு போய் அந்த க்யூவில் நின்னது 8:30 மாதிரி தான் வந்து அந்த க்யூவே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு 8:40 அப்படிங்கிறப்ப நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். கோயிலுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் சாமியை வந்து நல்லா பார்த்து கும்பிட்டுக்கோங்க. ஒரு செகண்டு தான் விடுவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. கும்பிட்டுட்டு உள்பிரகாரம் அப்படியே வந்து சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காரக்கு விடுவாங்க. எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அந்த கோயிலுக்குள்ளே நல்லா உட்காந்துக்கோங்க. ஏன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன வேணுனாலும் கண்டிப்பாக அங்கே வந்து நடக்கும். ஸோ உள் பிரகாரத்தில் நீங்கள் இருக்கும்போது நைட்டு டைம் அப்படின்னப்ப என்னாகும்னா கோயில் ஃபுல்லாக விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றிட்டு சீவேலி அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அந்த சீவேலி பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
krishna ரை வந்து யானை மேலே வச்சுட்டு கோயில் வந்து யானையே ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு யானை மட்டும் krishna ரை தலை மேலே வச்சுட்டு 3 ரவுண்ட் வந்து கோயில் அப்படியே வந்து வலம் வரும். இப்போ அடுத்து வந்து 3 யானை லைனாக நிற்க வச்சுருவாங்க. நிற்க வச்சுட்டு யானைக்கு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு அந்த கொடை, அதுக்கப்புறம் பஞ்சாரம், ஆலவட்டம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அது எல்லாமே காமிப்பாங்க. அதெல்லாமே காமிச்சிட்டு அந்த 3 யானையும் ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே கோயிலை சுற்றி வரும். கோயிலை சுற்றி வந்ததுக்கப்புறம் krishna ர் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நிறையா ஓலைச்சுவடியிலெல்லாம் அவரோட கதைகள்லாம் படிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்மளால் நிற்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
முக்கியமாக இந்த சீவேலி வந்து 3 டைமிங்ஸில் நடக்குது. மார்னிங் 7:30, ஈவினிங் 4:30, நைட் வந்து 9:30. ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. குழந்தைகள் எல்லாமே கூட்டிகிட்டு போனீங்கன்னா யானை வந்து அவங்க ரொம்ப விரும்புவாங்க. ஜாலியாக இருக்கும் உள்ளே வந்து யானையெல்லாம் பார்க்க.
நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த குளம் வந்து குருவாயூரில் இருக்க குளம். இந்த குளத்தில் சிவபெருமான் வந்து பல வருஷங்களாக தவம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு வந்து புராண கதைகள் எல்லாமே சொல்லுது. ஸோ கண்டிப்பாக அங்கே இறங்கி கால் நனைச்சிட்டு சூரிய பகவானை உங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. இந்த குளமுக்கும் மம்மியூர் கோவிலுக்கும் நிறைய நிறைய சம்மந்தம் உண்டு. guruvayoor வந்தவங்க கண்டிப்பாக மம்மியூருக்கு போகாமல் வீடு திரும்பக்கூடாது அப்படின்னு ஐதீகம் நிறையா சொல்லுது அப்படின்னு அங்கே கோயிலில் நிறைய போர்டில் வந்து எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ கோவிலில் இருக்கிற அந்த கதைகள்லாம் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இப்போ நம்ம மம்மியூர் சிவன் டெம்பிள் வந்து வந்துட்டோம். இந்த கோவிலில் வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து குருவாயூரப்பனை வேண்டிட்டு இங்கே வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இங்கே சாமியை பார்த்துடலாம். ஒரு மார்னிங் 10 o'clock எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாங்க. நீங்கள் kerala கோவில் பொறுத்த வரைக்கும்
ஏர்லி மார்னிங் எவ்வளோ சீக்கிரம் வந்து போய் வழிபடுறீங்களோ அவ்வளோ நமக்கு வந்து நல்லது. ஏன்னா டைமிங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கேயும் மொபைல்ஸ் எல்லாமே not allowed, பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஈவினிங் வரீங்க அப்படின்னா ஈவினிங் குருவாயூரப்பனை பார்த்துட்டு ஏர்லி மார்னிங் ஒரு 6 o'clock எழுந்திரிச்சு இங்கே வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம். மம்மியூர் டெம்பிளுக்கு ஆப்போசிட்லேயே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸ்டே பண்ணுறக்கும் இருக்குது, ஃபுட்டுக்கு மட்டும் தனியாகவும் ஹோட்டல் இருக்குது. நம்ம ஒரு சின்ன கடையாக வந்து பார்த்து போயிருந்தோம். வெஜிடேரியன் ஹோட்டல் தான். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல் கம்பேர் பண்ணுறத விட சின்ன ஹோட்டலில் ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது அண்டு வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ நமக்கு kerala வந்துட்டோம் அப்படின்னா புட்டு, கடலைக்கறி, ஆப்பம், இடியாப்பம் அந்த மாதிரி அத்தன்டிக் ஃபுட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து ஆசையாக இருக்கும். என்ன தான் நம்ம வீட்டில் பண்ணாலும் அந்த ஊரில் வந்து சாப்பிட்றது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ அந்த ஹோட்டலில் போய் நாங்கள் ஆப்பம், கடலைக்கறி அண்டு புட்டு, கடலைக்கறி அங்கே போகிறதுக்குள்ளவே இடியாப்பம் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இங்கே வந்து புட்டு தனியாக வாங்கணும், கடலைக்கறி தனியாக வாங்கணும், அதுக்கு தனி ரேட்டு. ஆப்பம், கடலைக்கறி தனித்தனியாக வாங்கணும். ஸோ இது கவனிச்சுக்கோங்க. இந்த ஹோட்டலோட அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். நம்ம அடுத்து போகிற ஸ்தலம் வந்து சாமுண்டீஸ்வரி டெம்பிள். குருவாயூர்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸில் தான் இந்த கோவில் வந்து சிச்சுவேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் காலையில் மம்மியூர் டெம்பிள் போயிட்டு நெக்ஸ்ட்டு சாமுண்டீஸ்வரி டெம்பிளுக்கு வந்து போயிடலாம். இது வந்து நம்ம பார்க்குற 3வது கோவில். இன்னும் 2-3 கோவில் இருக்குது. நீங்கள் நைட்டு வந்து குருவாயூரப்பன் பார்த்துட்டீங்க அப்படின்னா காலையில் இந்த மாதிரி கோயிலெலாம் நம்ம கவர் பண்ணிடலாம். இந்த கோயிலும் ரொம்ப ரொம்ப விசேஷமான அம்மன் கோவில். உள்ள சிலைகளாமே ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருந்தது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பிரசாதம் வந்து சந்தனம் தான். சந்தனம் நல்லா பியூர் ஒரிஜினல் சந்தனம். நம்ம ஒரு 10 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அந்த சந்தனம் நமக்கு வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. சிலைகளாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பேரும் கூட வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஊர்ல ராகு கேது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, இங்கே வந்து வேறு மாதிரி பேர்லாம் இருந்தது. சிலைகளும் வித்தியாசமாக இருந்தது. நீங்கள் இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெரியும் இதை பற்றி. இப்போ நம்ம அடுத்து போயிட்டுருக்கிற கோவில் வந்து கேரளாவில் திருப்பதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து 1300 வருஷங்கள் பழமையானது. ஸோ திருப்பதி போக முடியாதவங்க இங்கேயும் வெங்கடாச்சலபதியை வேண்டலாம். கேரளாவில் இருக்கவங்களும் நிறைய பேர்னால போக முடியாது இல்லையா திருப்பதி. ஸோ அதனால் கேரளாவில் திருப்பதி இங்கேயே இருக்குது. நம்ம வந்து இங்கேயே கும்பிட்டுக்கலாம். நீங்கள் guruvayoor வரீங்க அப்படின்னா இந்த கோயிலையும் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக வந்து dharisanam பண்ணிட்டு போகலாம். இப்போது இந்த கோயிலுக்கு போகிற பாதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நேரோவாக இருக்குது. ஒத்தையடி பாதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா தோட்டமும் இருக்கும், வீடும் இருக்கும். ரொம்ப ஹைட்டான மேட்லேயெல்லாம் வீடு கட்டியிருப்பாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து சாமுண்டீஸ்வரி கோவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ், அப்போ குருவாயூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ போகிற பாதை வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக தான் போகணும். நீங்கள் கார் 2 வீலர் போகிறது தான், ஏன்னா ஆப்போசிட்டில் வர்றது வந்து நமக்கு தெரியாது. நிறைய வந்து வளைவுகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம பார்த்து போகணும். உங்களுக்கு அட்ரஸ் தெரியல, ரூட் தெரியல அப்படின்னா நீங்கள் மேப் மூலமாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் இருக்காங்க அங்கே, நீங்கள் கேட்டு கூட அந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். ஸோ போகிற வழி எங்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தோட்டம் தான். ரெண்டுமே கம்பைண்டாக இருந்தது. ஒரு பெரிய ஒரு 10 சென்டுலனா கார்டனே ஒரு 4-5 சென்டு வச்சுருப்பாங்க போல். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ போகிற பாதையெல்லாம் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆப்போசிட்டில் வர்ற வண்டியெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு ரொம்ப அழகான வந்து ஒரு ஊர் இது வந்து. பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. லெஃப்ட் சைடு அந்த மதில் சுவர் எல்லாமே அப்படியே பாசம் பிடிச்சிருக்கு இல்லையா, அது கூட இங்கே அழகாக இருந்தது பார்க்குறக்கு. செடி கொடி மரம் இந்த மாதிரி நல்லா இருந்தது. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். இந்த நேரோவான ரோட்லேயே வந்து பெரிய பெரிய கார்ஸு எல்லாமே வந்து வந்துட்டு தான் போயிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்து பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் kerala வில் திருப்பதி கோவில். கரெக்டாக நாங்கள் போகிறப்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் சாமிக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் போனோன்னே தான் நடத்திருந்தாங்க. ஸோ திருப்பதி வெங்கடாச்சலபதியும் அங்கே வந்து நாங்கள் வேண்டிட்டு கிளம்பிட்டோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்தசாரதி டெம்பிள். பட் என்னால் அந்த கோவிலுக்கு வந்து ரீச் பண்ண முடியாமல் போயிடுச்சு. வெங்கடாச்சலபதி கோவிலேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அந்த கோயிலும் 1000 வருஷம் பழமையானது. கண்டிப்பாக போய் வேண்டிட்டு வாங்க. ஸோ guruvayoorக்கு போனால் எங்கெல்லாம் நம்ம வந்து போய் வந்து வழிபட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பார்ட் 1 நான் இதோட முடிச்சுக்கிறேன். பார்ட் 2ல் நாங்கள் எங்கே தங்கியிருந்தோம், எது வசதியாக இருக்கும், நீட்டான ஹோட்டல், சாப்பாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2வாக வரும். ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கைடு மாதிரி ஒரு சூப்பராக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் guruvayoor போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுற்றி இருக்க கோயில் எல்லாமே போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம எப்போயாவது போகிறோம், கண்டிப்பாக அந்த ஊரில் இருக்க எல்லா கோயிலையும் பார்த்துட்டு வரணும்.
மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். பாய் பாய்.